நம்ம என்ன செஞ்சாலும் யாராவது ஒருத்தர் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். தாத்தா, பேரன், கழுதை மூணு பேரும் சந்தைக்கு போயிட்டு இருந்தாங்க. கொஞ்ச தூரம் போன உடனே சில பேர் கழுதையை வச்சுட்டு இப்படி நடந்து போறாங்களே அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட தாத்தா சின்ன பையனை கழுதை மேலே ஏற்றி உட்கார வச்சுட்டு சந்தைக்கு போயிட்டு இருந்தாங்க. கொஞ்ச தூரம் போன உடனே சில பேர் இதை பார்த்த உடனே சின்ன பையனை கழுதை மேலே ஏற்றி உட்கார வச்சுட்டு வயசானவர் நடந்து போறாரே அப்படின்னு சொன்னாங்க. அதனால அந்த சின்ன பையனை இறக்கி விட்டுட்டு இந்த தாத்தா கழுதை மேலே ஏறி உட்காந்துட்டு சந்தைக்கு போயிட்டு இருந்தாங்க. கொஞ்ச தூரம் போன உடனே சின்ன பையனை நடக்க விட்டுட்டு இந்த வயசானவர் ஏறி கழுதை மேலே உட்காந்துருக்காரு பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த தாத்தா அந்த சின்ன பையனையும் கழுதை மேலே ஏற்றி உட்கார வச்சுட்டு சந்தைக்கு போயிட்டு இருப்பாங்க. கொஞ்ச தூரம் போன உடனே பாவம் இந்த கழுதை இந்த ரெண்டு பேரும் ஏறி இப்படி உட்காந்துருக்காங்களே அப்படின்னு கொஞ்சம் பேர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் கழுதை மேல இருந்து இறங்கிட்டு அந்த கழுதையை இவங்க ரெண்டு பேரும் தூக்கி சுமந்து போய்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச தூரம் போன உடனே எல்லா ஊர் மக்களும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க பாரு எப்படி கழுதையை தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. இந்த உலகத்துல நம்ம என்ன பண்ணாலும் எப்படி நடந்துக்கிட்டாலும் யாராவது ஒருத்தர் நம்மளை விமர்சிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. மனதில் நினைத்ததை செய்வோம், மகிழ்வாக வாழ்வோம்.